Welcome to 5 Minute Videos. ஒரு தவறு நடப்பதுன்றது மனித இயல்பு தான். நாம எல்லாருமே டெய்லியும் நமக்கு தெரியாமலேயே சில தவறுகளை கண்டிப்பா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா அந்த மாதிரியான தவறுகள் பெருசா ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனா அது மாதிரி இல்லாம எந்த விதமான தவறும் நடக்கவே கூடாத சில இடங்களும் இங்க இருக்கத்தான் செய்யுது. அந்த மாதிரியான இடங்கள்ல சில குறிப்பிட்ட தருணங்கள்ல ஏற்படக்கூடிய தவறுகள்ன்றது ஒரு பெரிய இழப்புக்கே வழிவகுத்துடும். அப்படி ஒரு சின்ன தவறுனால ஏற்பட்ட ஒரு பெரிய இழப்பை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா இந்த உலகத்தோட இருபெரும் வல்லரசுகளா யுஎஸும் சோவியத் யூனியனும் உருவெடுத்தாங்க. இந்த இரண்டு நாடுகளுக்குள்ள நான் பெரியவனா இல்ல நீ பெரியவனான்ற ஒரு போட்டி உருவாக ஆரம்பிச்சது. நிலைமை கொஞ்சம் மோசமா இருந்தாலும் அப்பவே மூன்றாம் உலகப் போர் ஏற்பட்டிருக்க கூட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருந்ததா சொல்றாங்க. இதுக்கு இரண்டு நாடுகளும் கடைபிடிச்சிட்டு வந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜி சார்ந்தும் சரி, எக்கனாமிக்கல் அண்ட் வேர்ல்ட் டாமினன்ஸ் சம்பந்தமாகவும் பல்வேறு காரணங்களை குறிப்பிட முடியும். இந்த இரு வல்லரசுகளும் நேரடியா அவங்க கிட்ட இருந்த மிலிட்டரி பவரை வச்சு சண்டை போடாம வேற வேற வழிகள்ல போட்டி போட ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆரம்பிச்சதுதான் கோல்டு வார்ன்றது. அந்த கோல்டு வார்ல அவங்க போட்டி போட்ட ஒரு முக்கியமான துறை தான் space. சோவியத் யூனியன் அண்ட் யூஎஸ் என்ற ரெண்டு நாடுகளுக்கு இடையில யாரு முதல்ல விண்வெளிக்கு சேட்டலைட் அனுப்புவது, யாரு முதல்ல நிலவுக்கு சேட்டலைட் அனுப்புவது, மனிதர்களை யாரு விண்வெளிக்கு அனுப்புறதுன்னு இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஒரு பெரிய போட்டியே நடக்க ஆரம்பிச்சது. இதன் காரணமாக தான் ஒரு பெரிய கால இடைவெளியில சாதிக்க வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இந்த இரண்டு நாடுகளையும் சேர்ந்த விஞ்ஞானிகள் ரொம்ப குறுகிய கால இடைவெளியிலேயே சாதிக்க வச்சது. இதுல யூஎஸ் அண்ட் சோவியத் இரண்டு நாடுகளும் கடுமையா போட்டி போட்டாலும் முதல்ல சோவியத் யூனியன் தான் கொஞ்சம் அப்பர் ஹேண்ட் எடுத்ததை மறுக்கவே முடியாது. யூஎஸ் விண்வெளிக்கு ஒரு space கிராஃப்டை அனுப்பலான்னு பிளான் பண்ணி அது சம்பந்தமான வேலைகளில் ஈடுபட்டுட்டு வந்த சமயத்திலேயே சோவியத் யூனியன் 1957ஆம் ஆண்டு sputnik 1 என்ற ஒரு ஃபர்ஸ்ட் எர்த் ஆர்பிட்டிங் சேட்டலைட்டை லான்ச் பண்ணி அந்த மிஷன்ல சக்சஸும் ஆனாங்க. அதன் பிறகு 1958 தான் எக்ஸ்ப்ளோரர் 1 என்ற சேட்டலைட்டை விண்வெளிக்கு அனுப்பினாங்க யூஎஸ். ஆனா அந்த டைமுக்குள்ள சோவியத் யூனியன் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா sputnik 2 மூலமா லைக்கான்ற ஒரு நாயவே விண்வெளிக்கு அனுப்பி இருந்தாங்க. இப்படி நடந்துகிட்டே வந்த இந்த போட்டின்றது நிலவுக்கு சேட்டலைட்டை யாரு முதல்ல அனுப்புறதுன்றத வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த டைம்ல எல்லாம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய டெக்னாலஜிஸ் ரெண்டு நாடுகளுமே பெற்றிருக்கல. பட் அதுக்கான ஆராய்ச்சிகள் ஒரு பக்கம் தீவிரமா நடத்தப்பட்டு வந்துச்சு. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது ஒரு மெயின் கோலா இருந்தாலும் அது வரைக்கும் நடந்துட்டு இருக்க போட்டியவும் இரண்டு நாடுகளும் விட்டு கொடுக்கவே இல்லை.
எப்படியாவது நாம வின் பண்ணியே ஆகணுன்ற ஒரு வெறி இரண்டு நாடுகள் கிட்டையும் இருந்தது. அப்போ அமெரிக்கா போல்டா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்னன்னா பூமி நிலாவை தாண்டி வேற கோள்களுக்கு space கிராஃப்டை அனுப்பலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. அதுக்கு அவங்க முதல்ல சூஸ் பண்ண ஒரு கோள் தான் venus. இது பூமிக்கு பக்கத்திலேயே இருக்க ஒரு கோள் தான். அதுவும் 19 மாசத்துக்கு ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பூமிக்கு ரொம்ப பக்கத்திலேயே இந்த venus வந்துட்டு போகுதாம். ஸோ அதை பிளான் பண்ணி வீனஸ்க்கு space கிராஃப்ட் அனுப்ப திட்டமிடுறாங்க யூஎஸ். அப்படி முதன் முதல்ல இன்டர் பிளானட்டரி டிராவல்காக நாசாவால் உருவாக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் தான் மெரினர் ப்ரோக்ராம். முதல்ல இதை வீனஸ்க்காக மட்டும்தான் உருவாக்கினாங்க. அப்புறமா செவ்வாய் கிரகத்துக்கும் இந்த மெரினர் ப்ரோக்ராமையே விரிவுபடுத்தினாங்க. இதோட ஆப்ஜெக்டிவ் என்னவா இருந்ததுன்னா வீனஸோட ஆர்பிட்டுக்கு கிட்ட போவதுதான். 1960களோட ஆரம்பத்திலேயே இந்த மெரினர் space கிராஃப்ட்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க nasa. அதுவும் ஒண்ணு கிடையாது, இந்த மாதிரி ஒரே டிசைன்ல 3 space கிராஃப்டை இவங்க உருவாக்கி இருக்காங்க. அதுவும் 1962ல இதை லான்ச் பண்றதுக்கான பிளானை போட்டு வச்சிருந்ததால ரொம்ப வேகமாவே இது சம்பந்தமான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சது. அண்ட் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே இந்த மெரினர் space கிராஃப்டும் ரொம்ப வேகமாவே தயாராகவும் செஞ்சது. இந்த 3 கிராஃப்ட்ல மொத்தம் 2 கிராஃப்ட் உண்மையான மிஷனுக்கு பயன்படுத்துவதற்காக உருவாக்கி இருந்தாங்க. இன்னொரு கிராஃப்டை டெஸ்டிங் பர்பஸ்க்காக nasa உருவாக்கி இருக்காங்க. முன்ன சொன்ன மாதிரி இந்த 3 கிராஃப்ட்டுமே ஒரே மாதிரியான டிசைன்ல தான் உருவாக்கப்பட்டுச்சு. அதுவும் 1962ஆம் ஆண்டு சமயத்திலேயே இந்த கிராஃப்டை விண்வெளிக்கு கொண்டு செல்வதற்காக அட்லஸ் சென்டார் என்ற ஒரு புது வகையான லான்ச் வெஹிக்கிளையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க nasa. இது அந்த சமயத்துல டெவலப்மெண்ட்ல இருந்த ஒரு space ராக்கெட்ன்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாம 19 மாசத்துக்கு ஒரு தடவை பூமிக்கு பக்கத்துல venus வரும்ன்றத முன்னாடியே பார்த்திருந்தோம் இல்லையா? அதை கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 1962ல ஜூலை 22ஆம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்குமான டைம்ல பூமிக்கு பக்கத்துல venus வரும்னு கணிக்கப்பட்டுச்சு. சோ அதை மையப்படுத்தி 1962ஆம் ஆண்டோட ஜூலை 22ஆம் தேதி இதோட லான்ச்சை அறிவிச்சிருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கவுண்டவுன் எல்லாம் முடிஞ்சு ஜூலை 22ஆம் தேதி காலை 9:21 மணி அளவுல மெரினர் 1 கிராஃப்ட் லான்ச் செய்யப்படுது. ஆனா லான்ச் ஆன 5 நிமிஷத்துக்குள்ளேயே மெரினர் 1 சுமந்து போன ராக்கெட் அதோட ட்ரஜெக்டரியை விட்டு நகர்ந்து போய் ஒரு சில மணித்துளிகள்லேயே வெடிச்சு சிதறி இருக்கு. இப்படி ஒரு இழப்பை யாருமே எதிர்பார்க்கல. அந்த டைம்ல இதுக்காக ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் படி இந்த கிராஃப்டோட வேல்யூ மட்டுமே $80 மில்லியன். இன்ஃபிளேஷனை எல்லாம் கணக்கு பண்ணி இன்றைய மதிப்புக்கு இதை மாத்தினா அதோட மதிப்பு கிட்டத்தட்ட $640 மில்லியன். அந்த அளவுக்கான ஒரு மாபெரும் தொகை சில நொடிகள்ல இல்லாம போயிடுச்சு. கிரவுண்ட் கண்ட்ரோல்ல இருந்த டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி எங்க தப்பு நடந்ததுன்னு சோதனை செய்ய ஆரம்பிச்சாங்க. சில நாட்கள்லயே எங்க தவறு நடந்துச்சுன்றதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த ஒரு சின்ன தப்புக்காகவெல்லாம் $80 மில்லியன் இழந்திருக்கவே தேவையில்லை. அந்த டைம்ல எல்லாம் space மிஷனுக்கு தேவையான சாஃப்ட்வேர் கோடிங்கை கைகளால தான் எழுதி இருக்காங்க போல. அண்ட் அதை சரி பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதை சாஃப்ட்வேரா எழுதியிருக்காங்க. மாடர்ன் கம்ப்யூட்டர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலையும் மாறி இருப்பதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த டைம்ல பயன்படுத்தின டெக்னாலஜியில எழுதப்பட்ட கோடிங்ல எரர் இருந்தாலும் அதை கண்டுபிடிப்பதுன்றது ரொம்பவே கஷ்டமாவும் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த மெரினர் 1 எழுதப்பட்ட சாஃப்ட்வேர் கோடிங்ல ஒரு எரர் இருந்திருக்கு போல. அந்த எரரோட ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட் ஆகும்போது செயின் லிங்க் மாதிரி நிறையவே பிரச்சனைகளை கண்டிப்பா கொண்டு வரும். அதுதான் எக்ஸாக்டா இங்கேயும் நடந்திருக்கு. அப்படி எந்த தவறு அந்த சாஃப்ட்வேர் கோடிங்ல நடந்திருக்குன்னா, ஒரே ஒரு ஹைஃபன் தவறான இடத்துல பிளேஸ் பண்ணி அந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இதனால ஏற்பட்ட பிரச்சனைகளால அந்த ராக்கெட்டோட கைடன்ஸ் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகி அது தன்னோட கண்ட்ரோலை இழந்திருக்கு. இதனால கிளம்புன சில நிமிடங்கள்லயே இந்த ராக்கெட் வெடிச்சு சிதறி இருக்கு. உண்மையாவே இது கவனக்குறைவால ஏற்பட்ட ஒரு விபத்து தான். ஆனா nasa இந்த சான்ஸை மிஸ் பண்ண விரும்பல. ஏற்கனவே உருவாக்கி வச்சிருந்த மெரினர் 2 space கிராஃப்டை உடனடியா லான்ச்சுக்காக தயார்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த முறை அந்த வாய்ப்பை மிஸ் இன்னும் 19 மாசத்துக்கு வெயிட் பண்ணி ஆகணும். அந்த டைம்ல சோவியத் யூனியன் அவங்களுக்கு போட்டியா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. சோ இந்த சான்ஸை மிஸ் பண்ண விரும்பாத nasa உடனடியா மெரினர் 2வை இதுக்காக தயார்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே மெரைனர் 1 ஃபெயிலியருக்கு காரணமாக இருந்த சாஃப்ட்வேர் எரரையெல்லாம் சரி பண்ணிட்டு 1962ஆம் ஆண்டோட ஆகஸ்ட் 27ஆம் தேதி இந்த space கிராஃப்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த முறை எந்த பிரச்சனையும் இல்லாம விண்வெளிக்கு பறந்தது மெரினர் 2. வெள்ளியும் பூமியும் நெருக்கத்துல வரக்கூடிய காலம் முடிவடைகிற வேளையில ரொம்பவே அவசர அவசரமா இந்த லான்ச்சை பிளான் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாவும் நடத்தி ஆல்மோஸ்ட் 4 மாசம் கிட்ட கான்டாக்ட்ல இருந்த இந்த மெரினர் 2 1963ஆம் ஆண்டோட ஜனவரி 3ஆம் தேதி கான்டாக்டை கட் பண்ணிக்கிச்சு. இந்த மெரைனர் 2 space கிராஃப்ட் தான் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு venus க்கு 34,773 கிலோமீட்டர்ன்ற தொலைவு வரைக்கும் பறந்து போயிருக்கு. ஆக்சுவலா venus க்கு கிட்ட போன முதல் மேன்மேட் ஆப்ஜெக்ட்னா அது இந்த மெரைனர் space 2ன்ற space கிராஃப்ட் தான். ஒரு வழியா nasa இந்த மிஷன்ல நினைச்சதை செஞ்சு முடிச்சாங்க. ஸோ இதுதான் சாஃப்ட்வேர் கோடிங்ல ஏற்பட்ட ஒரு சின்ன தவறுனால நாசாவோட $80 மில்லியன், தற்போதைய வேல்யூ படி கிட்டத்தட்ட $640 மில்லியன் எதுக்குமே உதவாம போனதை பத்தின தகவல்கள். இந்த மாதிரியான நிறைய இழப்புகளை கடந்த பிறகுதான் nasa இப்போ டாப் பொசிஷன்ல இருக்காங்க போல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.